திருப்பத்தூர் அருகே தனது நிலத்தில் விளைந்த நெற்பயிரை அறுவடை செய்து முதியோர் இல்லத்திற்கு தானமாக வழங்கிய கிராமத்து இளைஞருக்கு குவியும் பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மகிபாலன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சாலப்பட்டி கிராமத்தில் தனது நிலத்தில் விளைந்த நெல்கள் மற்றும் வைக்கோல்களை முதியோர் இல்லத்திற்கு தானமாக இரட்டையர்கள் வழங்கியுள்ளனர். சாலப்பட்டி கிராமத்தில் வசித்து வருபவர்கள் இளவட்டம் பார்வதி, இவர்களுடைய மகன்கள் ராமகிருஷ்ணன், லட்சுமணன். இரட்டையர்களான இவர்கள் படித்து முடித்துவிட்டு சிங்கப்பூரில் பத்து ஆண்டு காலம் பணிபுரிந்து வந்துள்ளனர். தொடர்ந்து இவர்கள் இப்பகுதியில் பல சமூக சேவைகள் செய்து வருகின்றனர். தங்கள் கிராமத்தில் உள்ள கோயில்களுக்கு சுற்றுச்சுவர், சிற்ப சிலைகள் அமைத்துக் கொடுத்தல், பள்ளி மாணவர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்குதல், படிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை என பல்வேறு சேவைகள் செய்து உதவி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இளையவர் லட்சுமணன் தனது சொந்த கிராமமான சாலப்பட்டிக்கு வந்து தனது அப்பா பார்த்த விவசாய தொழிலை ஆர்வமுடன் பார்த்து வருகின்றார். சென்ற ஆண்டு லட்சுமணன் குடும்பத்தினர் ஏழு ஏக்கரில் விவசாயம் செய்துள்ளனர். அந்த ஏழு ஏக்கரும் விளைச்சல் அடைந்ததை அடுத்து அறுவடை மேற்கொண்டனர். அப்போது அரை ஏக்கரில் விளையும் இந்த நெல்மணிகள் இந்த நெல்மணிகள் அனைத்தையும் கண்டவராயன்பட்டியில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு வழங்க உள்ளதாக தனது யோசனையை அப்பா மற்றும் அண்ணனிடம் கூறியுள்ளார். அதற்கு அவர்கள் அனுமதி அளிக்க உடனே அரை ஏக்கரில் உள்ள ஒரு வயலில் விளைந்த நெற்பயிர்கள் அனைத்தையும் முதியோர் இல்லத்திற்கு வழங்கியுள்ளார். மேலும் முதியோர் இல்லத்தில் பசுமாடுகள் இருப்பதால் அதற்கு உணவாக வைக்கோலையும் வழங்கியுள்ளார். அதேபோன்று இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டும் தனது வயலில் விளைந்த நெற்பயிர்கள் மற்றும் வைக்கோல் அனைத்தையும் அறுவடை செய்து முதியோர் இல்லத்திற்கு வழங்கியுள்ளார். இரண்டாவது ஆண்டாக மறக்காமல் உதவி செய்த ராம் லட்சுமணன் சகோதரர்களை ட்ரூபா முதியோர் இல்ல நிர்வாகிகள் பாராட்டி நன்றி தெரிவித்தனர். பொதுவாக இருபத்தி ஐந்து சென்ட் வயலிலிருந்து ஏழு முதல் பத்து மூட்டைகள் வரையும் நெல் கிடைக்குமாம். எவ்வளவு கிடைத்தாலும் அதிலிருந்து எதையும் எடுத்துக்கொள்ளாமல் அத்தனையையும் வழங்குவதாக உறுதியேற்று அறுவடை செய்துள்ளார். இருபத்தி ஐந்து சென்ட் உள்ள ஒரு வயலில் நெற்பயிரை விளைவிக்க சுமார் இருபதாயிரம் வரை செலவு செய்து உடல் உழைப்பை செலுத்தி பெறப்பட்ட நெல் மற்றும் வைக்கோல் அனைத்தையும் தானமாக வழங்குவது தானத்திலும் சிறந்த தானம் என இப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் இளைஞர்களும் பாராட்டி வருகின்றனர். போதிய மழை இல்லாமல் இந்த ஆண்டு விளைச்சல் குறைவாக இருந்ததை அடுத்து முதியோர் இல்லத்திற்காக ஒதுக்கப்பட்ட வயலில் ஏழு மூட்டைகள் மட்டுமே கிடைத்துள்ளது. இருப்பினும் மற்ற வயலில் விளைந்த நெற்பயிர்களில் மூன்று மூட்டைகளை ஒதுக்கி பத்து மூட்டைகளாக முதியோர் இல்லத்திற்கு வழங்கியுள்ளனர். இதுகுறித்து லட்சுமணன் கூறுகையில், இதுபோன்ற உதவிகளை அனைவரும் செய்து வந்தால் பசியில்லா இந்தியாவை உருவாக்கலாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று தெரிவித்துக் கொண்டார்.
நான் வரேன் வரேன் கொடுத்துட்டு.
ரொம்ப நன்றி. நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
வணக்கம். என் பெயர் ரஞ்சிதை மேரி. நான் இங்கு சமூக பணியாளராக ட்ருப்பா முதியோர் இல்லத்தில் பணிபுரிகிறேன். கடந்த ஆண்டு சாலைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரு ராம் லட்சுமணன் சார் அவங்க குடும்பத்தினர் சார்பாக எங்களுக்கு வந்து அவங்க வயல்ல விளைஞ்ச தானியங்களை எங்களுக்கு கொண்டு வந்து அன்பளிப்பாக வழங்கினாங்க. அவங்க நல்லா அரைச்சு கூட கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டோம், நெல்லை அரைச்சிங்கன்னா எங்களுக்கு வந்து வைக்கல் தேவையா இருக்குன்னுட்டு, அது மா தவிடு தேவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டாக்டர் சுகுமார் சார் அவர்கள் இலவசமாக மாடுகள் வாங்கி, பசுமாடு வாங்கி எங்களுக்கு கொடுத்துட்டா கொடுத்துருக்குறாங்க. அந்த மாட்டுக்கும் உணவாகுமே, இங்கே வ இங்கே ம மனிதர்களுக்கும் இவங்களுக்கு இட்லிக்கு போட்டுக்கலாம், சாதம் செஞ்சுக்கலாம், இவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்வதற்காக நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் வந்து நெல்லாகவே கேட்டோம். நாங்கள் அரைச்சி நாங்கள் செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக பத பத்து மூடை நெல் பதினஞ்சு கட்டு வைக்க கடந்த ஆண்டு கொடுத்தாங்க. அது மிகவும் எங்களுக்கு உதவிகரமாக இருந்தது. அதே போல் இந்த ஆண்டும் எங்களுக்கு வந்து நெல் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் விசேஷமாக என்ன அப்படின்னா, அவங்களுடைய தியாகத்தை நாங்கள் நினைக்கிறோம். அந்த மழை, அதிகமான மழையில வந்து நெல் விளைச்சல் குறைவாயிருச்சு. அந்த குறைவாக இருந்ததுனால அவங்க குறைச்சது தான் கொடுப்போம்னு நினைக்காதபடி அந்த அரை ஏக்கர் நிலத்தில் உள்ள இந்த நெல்லையும் அடுத்து அவங்க மற்ற வயலில் உள்ள நெல் அதையும் கொண்டு வந்து சந்தோஷமா நிறைவா எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் தங்கியிருக்கிற வயதானவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சந்தோஷமா கொடுத்துருக்குறாங்க. அவங்க உதவி செய்த அருமையான குடும்பத்தாருக்கு, ராமலட்சுமணன் சார் குடும்பத்தாருக்கு எங்களுடைய ட்ரூப்பா நிறுவனத்தின் சார்பாக, எங்களுடைய நிர்வாக குழுவின் சார்பாக, எங்களுடைய உடன் பணியாளர் சார்பாக, தாத்தாமார்கள் பாட்டிமார் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் லக்ஷ்மணன், எங்கள் அண்ணன் பேர் ராமநாதன். நாங்கள் இரட்டையர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதி மைகோலம்பட்டி சாலப்பட்டியை சேர்ந்தவங்க. நாங்கள் நாங்கள் வந்து பொது சேவை ஒரு பத்து வருஷமாக மேலே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம நாடு சுதந்திர தினம், குடியரசு தினம் முன்னிட்டு, ராக்கெட்டு விண்ணில் ஏவுவதை முன்னிட்டும் மரக்கன்றுகளை பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் மூலியமாக கொடுக்குறோம். மாணவர்கள் மத்தியில் எல்லாருமே இந்த மரத்தை நடணும், நம்ம நாட்டை பசுமையாக்கணும், தூய்மையான காற்றை எல்லாரும் சுவாசிக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் நாட்டுக்கு நம்ம ஏதாவது செய்யணுங்கிறதுல நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல் எங்கள் நாங்கள் ஒரு ஏழு ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நெல்லை ஒரு அரை ஏக்கரை நாங்கள் வந்து முதியோர்களுக்கு கொடுத்துடலாம் விளையிற நெல்லை அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதே போல் வந்து மேடத்திட்ட கேட்டேன் சென்ற ஆண்டு அரைச்சி கொடுத்துறேன்னு. இல்லை, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு நெல்லாக கொடுத்தா பயனுள்ளதாக இருக்கும்னு நெல்லும் வைக்கலும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் கொடுத்துட்ருக்கோம். இது அவங்களுக்கு இங்கே மாடு வளர்க்குறாங்க, அதனால் தவிடு வைக்க எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழி வளர்க்குறாங்க, குருணையெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி இந்த வருஷம் மகசூல் கம்மி தான், விளைச்சல் கம்மி தான். அதனால் இப்போ ஏழு மூடை வந்தது. அப்புறம் அடுத்த வயலில் எங்களோட வயலில் விளைஞ்ச மூணு மூடையும் சேர்த்து கொடுத்து இந்த வருஷம் பத்து மூடையாக இப்போ சென்ற ஆண்டு மாதிரி இந்த மாதிரி இந்த ஆண்டும் கொடுத்துருக்கோம். இதே போல் வந்து நம்ம நாட்டில் அங்கங்கே இருக்கக்கூடிய முதியோர்கள் இல்லம், ஆதரவற்ற இல்லம், ஊனமுற்ற இல்லம், இந்த மாதிரி இருக்கிற இருக்கிறதுக்கு தொண்டு நிறுவனத்துக்கு நாம் அனைவரும் நம்ம நாட்டில் உள்ள விவசாயிகள், பெரியவர்கள், எங்கெங்கே நம்ம உதவி க உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ளவர்கள் எல்லாரும் செஞ்சால் இந்த நிறுவனங்கள் தடையில்லாமல் செயல்படுறதுக்கு நல்லாயிருக்கும்.